இலங்கை இன சுத்திகரிப்பு தொடர்பில் ஆயிரக்கணக்கான சாட்சியங்கள் சேகரிப்பு. 60வது ஐ.நா. மனித உரிமைகள் பேரவையில் நடக்கப் போவது என்ன? இலங்கை தமிழ் மக்களுக்கு நடந்த இன சுத்திகரிப்பு தொடர்பில் மேலும் 25,000த்திற்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் புதிதாக சேகரிக்கப்பட்டிருப்பதாக பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் Geneva24க்கு வழங்கிய விசேட செவ்வியில் குறிப்பிட்டார். ஜெனீவாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் 58வது ஐ.நா. மனித உரிமைகள் பேரவையில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயத்தை தெளிவுபடுத்தினார்.
Geneva24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலைகளின் சாட்சியங்களை திரட்டும் ஒரு மெக்கானிசம் வேலை செய்து கொண்டிருக்கிறது, ஓஸ்லாப் என்ற பெயரிலே. அந்த மெக்கானிசத்துக்கான பணிகள் தொடர்ந்து நடக்கிறது. அதில் கணிசமான சாட்சியங்கள் திரட்டி நாங்கள் கொடுத்துருக்கிறோம். இதே மாதிரி உலகளாவிய தமிழ் அமைப்புகளும் என்ஜிஓக்களும் பல சாட்சியங்களை திரட்டி கொடுத்துருக்கிறது. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஆவணங்கள் ஏற்கனவே இருந்தவையும் கிட்டத்தட்ட 25,000 புதிய கலெக்ஷனும் பல நூற்றுக்கணக்கான சாட்சிகளும் முன்வந்து இந்த பொறிமுறை வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் கடந்த செப்டம்பர் மாதம் வந்த அறிக்கை, ஆணையாளரின் அறிக்கை மிக முக்கியமானது. அதிலே நாங்கள் பல காலமாக வற்புறுத்தி வந்த விஷயங்களில் அவர் அந்த இதுக்கு கொடுக்கப்பட்ட மேண்டேட்டிலே எதிர்காலத்தில் வர வேண்டிய நீதி பொறுமைக்கான என்னென்ன வாய்ப்புகள் உள்ளன என்பதை அவர் கோடி காட்டுகிறார். அதில் ஐசிசி மட்டுமல்ல, ஐசிஜே போன்ற பொறுமையையும் புதிதாக குறிப்பிட்டுள்ளார். இது நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம்.
சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை ஒன்றை உருவாக்க வேண்டிய கடமை வெளிநாடுகளை விட பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கே அதிகம் இருப்பதனால் அதற்காக முன்வர வேண்டும் என பிரித்தானிய தமிழர் பேரவை வேண்டுகோள் விடுத்துள்ளது.
ஐசிஜேக்கு கொண்டு போவதாக இருந்தால் பல நாடுகளின் உதவியுடன் ஒரு நாடு ஸ்ரீலங்காவுக்கு எதிராக இனப்படுகொலை வேறு வேறு விடயங்கள் அடங்கிய சரத்துகளை மீறியதற்காக கொண்டு போக முடியும். ஆகவே இந்த பொறிமுறையை வலுப்படுத்துவது, அதற்கான ஆவணங்களை கொடுப்பது, சாட்சியங்களை கொடுப்பது என்பது இந்த 3.5 வருடத்தில் ஒரு கணிசமான முன்னேற்றத்தை கண்டுள்ளது. இவை குற்றவியல் நீதி விசாரணை கோவைகளாக சர்வதேச நீதிமன்றங்களிலோ அல்லது அந்தந்த நாட்டு நீதிமன்றங்களிலோ யூனிவர்சல் ஜூரிஸ்டிக்ஷன் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை என்று உருவாக்க வேண்டிய கடப்பாடு உலக நாடுகளுக்கு இருந்தாலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தான் இதனை முன்னின்று நகர்த்த வேண்டும். உலகிலே இன்று மாறியுள்ள சூழ்நிலையிலே பல்வேறு நாடுகளில் நடக்கின்ற நிகழ்வுகளை பார்க்கும்போது உலகின் கவனம் அந்த பக்கம் திசை திருப்பப்படுகிறது. இந்த 2025 செப்டம்பர் வரப்போகின்ற ரெசல்யூஷனுக்கு, தீர்மானத்துக்கு முழுமையான ஆதரவும் ஒத்துழைப்பும் நீங்கள் கொடுக்க வேண்டும். அதற்காக பாடுபடுகின்ற பிரித்தானிய தமிழர் பேரவை போன்ற அமைப்புகளுக்கு நீங்கள் முன்வந்து உங்களுடைய சகல விதமான உதவிகளையும் வழங்கி ஒரு அடுத்த தீர்மானம் வலுவாக கொண்டு வருவதற்கான பல சவால்களை முறியடித்து தமிழ் மக்கள் தங்கள் நீதியை நிலைநாட்ட போராட முன்வர வேண்டும்.